வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டுக்கிறீங்க. அந்த கொஷினுக்கெல்லாம் நான் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஆன்சர் பண்ணுறேன். நான் கொடுக்குற ஆன்சரில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ டேரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். Ranjith from Madurai, gold $4000 போகும்னு சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி போயிடுச்சு. நீங்கள் ஏன் கோல்டு டே ட்ரேடிங் சிக்னல் தரக்கூடாது? நிறைய பேர் உங்ககிட்ட கேட்குறாங்க கோல்டு சிக்னல் தர சொல்லி. கோல்டில் பெருசாக ப்ராஃபிட் வராது அப்படின்னு சொல்லி தரமாட்டேங்கிறீங்க. ஆனால் அது எப்படி மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னாவது தெரிஞ்சுக்கலாம்ல அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து கேட்டிருக்கிறாரு. அதாவது ரஞ்சித் ஃப்ரம் மதுரையிலேருந்து. ஆக்சுவலாக இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 13 அக்டோபர் திங்கட்கிழமை நைட்டு 9 மணிக்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது கோல்டு பெர் அவுன்ஸு $4100 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதாவது ஆல் டைம் ஹையில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நான் வந்து $4050 வரையும் போகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக வந்து $4050 வந்துட்டு ஒரு $100 டவுன் ஆச்சு. ஆனால் அதுக்கு அடுத்ததே வந்து ட்ரம்ப் வந்து சைனாவுக்கு வந்து 100% டேரிஃப் அப்படின்னு போட்டதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு ரீபவுண்ட் ஆகிருக்குது. இப்போ வந்து $4100 ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது வந்து $4500 next target. So next வந்து கேட் வந்து ஓப்பனில் இருக்குது, போயிட்டே தான் இருக்கும். ஒரு வேளை இறங்குச்சு அப்படின்னா $3900 வரையும் வரலாம். அதனால் எவ்ரி டிக்ளைன்ஸ் can by அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் இருக்குது கோல்டு. ஓகேங்களா? அதே மாதிரி சில்வர் அதே மாதிரி தான். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து பாலமுருகன் மானாமதுரையிலேருந்து கேட்டிருக்கிறாரு, நான் ஸ்விங் பேக்கேஜ் வாங்கினால் ஸ்விங் ட்ரேடிங்கின் முழு வழிகாட்டுதலை நீங்கள் கற்றுக் கொடுப்பீர்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதாவது ஸ்விங் பேக்கேஜ் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து எப்படி ட்ரேட் பண்ணணும், alert, buy, sell, target, stop loss, அதனுடைய கம்ப்ளீட் ஃபாலோ அப் மெசேஜ் மட்டும் இதில் கிடைக்கும். ஓகேங்களா? ஸ்விங்கு பிரேக் அவுட்டு அதை எப்படி கற்றுக்கணும் அப்படின்னா, இப்போ நான் சென்னையில் பாருங்கள் ஒரு ஈவெண்ட்டு பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த ஈவெண்ட்டோடைய வீடியோவில் பிரேக் அவுட் எப்படி பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பார்க்கலாம். அடுத்த ஒரு ஈவெண்ட்டு கூடிய சீக்கிரம் கோயம்புத்தூரில் வரப்போகுது. அந்த ஈவெண்ட் வந்துச்சு அப்படின்னா நான் வந்து ஸ்விங்கை பற்றி நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்த வந்து மோகன்ராஜ் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது.
Ramya from திருவள்ளூர்லேருந்து கொஷின் ரைஸ் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு காஸ்ட்லியாக இருக்கிற ஸ்டாக்கில் ஒரு காலத்தில் வந்து பென்னி ஸ்டாக்காக இருந்திருக்கும். அதுபோல் இன்னைக்கு பென்னி ஸ்டாக்காக இருக்கிற கம்பெனி ஃப்யூச்சரில் நல்ல க்ரோத் ஆகிற ஸ்டாக்காக இருக்கும். அந்த மாதிரியான ஸ்டாக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் கிளியர், ஒரு ஸ்டாக்கு வந்து ஒரு நல்ல லெவலுக்கு போனால் மட்டும்தான் அது வந்து ஓ இதுதான் வந்து மல்டி பேக்கர் ஸ்டாக்கு இப்படி ஏறி இருக்குது அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி பார்த்தா இன்றைக்கி வந்து பென்னி ஸ்டாக், அதாவது நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ஆல்மோஸ்ட் 2500 ஸ்டாக் இருக்குது. இதில் வந்து ஒரு 800லேருந்து 1000 ஸ்டாக் வந்து பென்னி ஸ்டாக்காக தான் இருக்கும். அந்த பென்னி ஸ்டாக்கில் வந்து அந்த 800 ஸ்டாக்லேருந்து ஒரு 10% வச்சுக்கோங்க, ஒரு 80 ஸ்டாக் வந்து மல்டி பேக்கர் அந்த மாதிரி போகும். அப்படிங்கும்போது அதை வந்து கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு ஈவெண்ட் நடந்து முடிஞ்சாதான் அது நமக்கு தெரியும். ஓகேங்களா? இது வந்து ஒத்தையா ரெட்டையாக வந்து பிடிக்க முடியாது. 10 ரூபாயில 20 ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஸ்டாக்கு நாளைக்கு வந்து அவன் வந்து கம்பெனி நல்லா ரன் பண்ணி நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்தாதான் அது மேலே ஏறும். அந்த ப்ராஃபிட் கொடுக்கும்போதே அந்த கம்பெனி ஸ்டாக்கு மேலே ஏற ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அது மாதிரி வந்து ரொம்பவும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்பவும் ரொம்ப டீப் அனலைசிஸ் பண்ணுனா மட்டும்தான் இந்த மாதிரி வந்து ஸ்டாக் வந்து கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி மல்டி பேக்கராக இருக்கிற ஸ்டாக்கு கூட பென்னி ஸ்டாக்காக இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள்னா இப்போ ரீசெண்டாக வந்து எஸ் பேங்க் அதெல்லாம் 400-500 ரூபாயில ட்ரேட் ஆனது. இப்போ வந்து 20 ரூபாய் 25 ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதனால் அந்த ஸ்டாக்லாம் வந்து கண்டுபிடிக்கலாம். பட் ரொம்ப டீப் அனலைசிஸ் பண்ணணும். பேலன்ஸ் ஷீட்டை வந்து கண்டினியூவாக ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரியான ஸ்டாக் வந்து கண்டுபிடிக்கலாம். ஆஸ் ஆஃப் now அந்த மாதிரியான ஸ்டாக் எது இருக்கலாம் அப்படின்னா NBCC. ஓகேங்களா? அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. அதெல்லாம் நான் வந்து 70 ரூபாயிலேருந்து ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து 115 ரூபா 120 தான் இருக்குது. அதே மாதிரி விஷால் மெகா மார்ட் அதுவும் வந்து நான் லிஸ்டிங்லேருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ இன்னும் வந்து பென்னி ஸ்டாக் அப்படின்னா மகாராஷ்டிரா பேங்க், இவங்க வந்து நல்லா ஏர்னிங்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பட் இந்த 3 ஸ்டாக்குமே வந்து ஃபியூச்சரில் நல்ல கேரண்டீடு ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு கேரண்டி கிடையாது. அதனால் இந்த ஸ்டாக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்டர்லாம் வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வீக்காக கொடுத்தாங்கன்னா இது இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஆஸ் ஆஃப் நோ இந்த மாதிரியான ஸ்டாக்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்து வந்து கீத்து கொட்டா அப்படிங்கிற ஒரு ஐட்டம் வந்துருக்குது. சார் வணக்கம், OptionTrading monthly expiry அப்போதாவது தங்கள் டெலகிராமில் Market நிலவரத்தை மறைமுகமாக குறிப்பிட்டால் நாங்கள் புரிஞ்சுப்போம், அதுக்கு வாய்ப்பு உண்டா? ஏங்க நான் ஒவ்வொரு எக்ஸ்பைரிலையுமே வந்து இன்டைரக்டாக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஓகேங்களா? ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை சொல்லுவேன். அதுக்கப்புறமா வந்து என்னோடய வீடியோலேயே சம் க்ளூஸ் எல்லாம் கொடுக்குறேன். அதெல்லாமே நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் கண்டினியூவாக பாருங்கள், வீடியோவும் பாருங்கள், ஃப்ரீ டெலிகிராம் சேனல்லையும் கண்டினியூவாக இருங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்காங்க.
நாகராஜ் ஃப்ரம் கோயம்புத்தூர்லேருந்து கேட்டுக்கிறாரு, ஜென்ரல் கொஷின் அப்படின்ட்டு. ஆக்டர் விஜய் அரசியல் அணுகுமுறை பற்றிய உங்களுக்கு கருத்து என்ன மற்றும் 2026 அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய யூடியூப் சேனல் வந்து எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டி மெம்பர்ஸும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க, கண்டினியூவாக பார்க்குறாங்க. ஸோ நான் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு சாதகமாக பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க, அது வந்து இன்னொருத்தருக்கு நான் பாதகமாக பேசினா தான் இன்னொருத்தருக்கு சாதகமாக பேச முடியும். அதனால் அந்த பார்ட்டியில் இருக்கிற என்னுடைய வியூவர்ஸுக்கு கொஞ்சம் மன கஷ்டம் ஏற்படலாம். அதனால் நான் வந்து பொலிட்டிக்கல் நான் வந்து அவாய்ட் பண்ணிவிடுவேன் என்னுடைய யூடியூப் சேனலில். பொலிட்டிக்கல் நமக்கு வேண்டாம், ஓகேங்களா? பட் நல்ல ஒரு அரசாங்கம் இருக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து ஆசைப்படுவேன். அதே மாதிரி ஆக்டர் விஜயோடைய அரசியல் அணுகுமுறை பற்றி உங்கள் கருத்துனா, அது வந்து நான் பர்சனலாக நான் வந்து சொல்லணும் அப்படின்னா, இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு அப்படிங்கும்போது அந்த அரசியலில் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த பழந்தின்னு கொட்டப்பட்டவங்க, அந்த மாதிரி ஒரு 2-3 பேர்த்த வந்து அவர் வந்து பக்கத்தில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த அரசியலில் வந்து சாணக்கியத்தனம் பண்ணினா மட்டும்தான் வந்து அரசியலில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அந்த சாணக்கியத்தனம் பண்ணுறதுக்கு இந்த பழந்தின்னு கொட்டப்பட்ட ஒரு 2-3 பேர் கூட வச்சுக்கணும். வச்சுக்கிட்டா தான் அரசியலுடைய நெளிவு சுழிவு எல்லாத்தையுமே வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாம் அவர் வந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், ஓகேங்களா? பட் எது எப்படி இருந்தாலும் 2026 அரசியல், அதாவது எலெக்ஷன் வந்து ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும், ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஓகேங்களா? பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. எல்லாம் உங்கள் கூட சேர்ந்து எனக்கு தான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது என்ன நடக்குது அப்படின்ட்டு. பட் நான் இதை பற்றி நான் வந்து டீப்பாக பேசணும்னு வச்சுக்கோங்க, என் வாயிலேருந்து எல்லாமே வந்துடும். அதனால் இதோடு நான் நிறுத்திக்கிறேன். கேரளாலேருந்து Arjun அப்படிங்கிற ஒருத்தர் கேட்டுக்கிறாரு, நீங்கள் OpenInterest எந்த சைட்டில் பார்க்குறீங்க, சைட் லுக்ஸ் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது OpenInterest நான் பார்க்குறது வந்து ஓன் வெப்சைட்டுங்க மாதிரி தான் பார்க்குறேன். பட் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Nifty ட்ரேடர் நல்லாயிருக்கும், சென்சிபிள் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் பெய்டில் நீங்கள் போகணும் அப்படின்னா ஓஐ பல்ஸு, பெங்களூர் மிஸ்டர் சிவகுமாரோடைய கம்பெனி, அவருடைய கம்பெனியோடைய ஓஐ பல்ஸில் இன்னும் நிறைய டேட்டாஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த டேட்டாஸ் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பண்ணீங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஓகே, கென்னடி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Kennedy Rathinam sir, US market எப்போ பீக் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதான் யூஎஸ் Market வந்து கண்டினியூவாக நான் ஸ்டாப்பாக ஆல் டைம் ஹைலேயே வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன், நான் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்னு. புல்லிஸ் Market, அதாவது ஏறிட்டே இருக்கிற மார்க்கெட்டில் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பியர்ஸுங்க வந்து பொசிஷனை ஸ்கொயர்ட் அப் பண்ணுற வரையும் Market ஏறிட்டு இருக்கும். அதே Market இறங்கிட்டு இருக்கிற மார்க்கெட்டில் லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிற புல்ஸுங்க ஓகே இனிமேல் Market ஏறாதுன்னு நினச்சிக்கிட்டு அவங்களுடைய பொசிஷன் வந்து எப்போ செல் பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து Market ஏறும். அது மாதிரி வந்து இது நான் ஸ்டாப்பாக ஏறிட்டே தான் இருக்குது.
இன்னமும் நல்லாயிருக்கும் யூஎஸ் Market டை பொறுத்தவரையும். ரெசஷன் சொன்னாங்க, அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது குளோபல் Market டில் இருந்து சென்டிமெண்ட் ஆஸ் ஆஃப் now நல்லா இருக்குது அப்படிங்கிற டைம் அப்படிங்கிறதுனால Market கண்டிப்பாக ஏறிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? பட் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக பீக் அவுட் ஆகும். அந்த பீக் அவுட் ஆகும்போது வெர்டிக்கல் ஃபால் வரும். ஒரே நாளில் 4% 5% இறங்கும். அப்போ அந்த ஹை தான் வந்து பீக் அவுட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து முத்துசாமி மதுரையிலேருந்து கேட்டுக்கிறாரு, மிர்ரே அசெட் NYSE, அதாவது New York stock exchange FANG ETF, இந்த பற்றி உங்களுடைய கருத்து என்ன, ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்முக்கு அப்படின்னு கேட்டுக்கிறாரு. மிரே அசெட்டோடைய ஃபாங் ஃபண்டை பொறுத்தவரையும் இந்த ஃபாங் ஃபண்டுங்கிறது அமெரிக்கன் பேஸ்டு கம்பெனி, அதில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இது மெயினாக வந்து 10-ஏ 10 கம்பெனியில் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. FANG FANG fund அப்படிங்கிற ஃபண்டில் அந்த 10 கம்பெனி என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Alphabet, Nvidia, Broadcom, Apple, Amazon, Microsoft, Meta, Netflix, ServiceNow and CrowdStrike அப்படின்ட்டு, சாரி க்ரோ ஸ்ட்ரைக் ஹோல்டிங்ஸ் அப்படிங்கிற இந்த 10 கம்பெனியில் தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து டெக்னாலஜி, கம்யூனிகேஷன், கன்சியூமர் சைக்கிள் அப்படிங்கிறதுல. இதில் வந்து டெக்னாலஜியில் தான் வந்து பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் 6 கம்பெனி இருக்குது. அதுக்கப்புறம் கம்யூனிகேஷனில் 2, கன்சியூமரில் ஒரு கம்பெனி. அப்படிங்கும்போது இதனோட டெக்னாலஜிங்கும் போது இப்போ ரீசெண்டாக என்விடியாலாம் வந்து நான் ஸ்டாப்பாக போயிட்டு இருக்குது, மெட்டா, ஆல்ஃபாபெட் இதெல்லாம் நல்லா இருக்குது. அப்படிங்கும்போது இந்த இதில் வந்து ETF மூலமாக இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். லாங் டேர்முக்கும் பண்ணலாம், ஷார்ட் டேர்முக்கும் இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி Nasdaq ஃபண்டு, Nasdaq வந்து ஐசிசி பொட்டன்ஷியல் Nasdaq ஃபண்டுன்னு ஒன்று இருந்துச்சு. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி, சாரி 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் ரெக்கமெண்ட் பண்ணேன். 10 ரூபாய்க்கு NAV வந்துச்சு, 7 ரூபா 50 பைசா, 7 ரூபா 70 பைசா வந்துச்சு. நான் ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி வந்து அது 18 ரூபாய் 20 ரூபாயா இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து லைட் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Hi sir, could you put one video for how to finding break out and swing trade அப்படின்னு கேட்டுக்கிறாரு. பிரேக் அவுட்டை பற்றி நான் வந்து ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன். பட் சம் ட்ரையல் வந்து நான் இந்த சென்னை ஈவெண்ட்டில் நான் பேசினேன். ஒரு 30 மினிட்ஸில் வந்து அந்த பிரேக் அவுட் எப்படி பார்க்கணும், எந்த மாதிரி இடத்துல பிரேக் அவுட் ஆகும், ஃபால்ஸ் பிரேக் அவுட்டு, இது எல்லாத்தையும் நான் வந்து பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் பிரேக் அவுட்டில் எத்தனை டைப்ஸ் இருக்குது, எந்த டைப் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு போல்டான பிரேக் அவுட்டாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தேன். அதனுடைய வீடியோ இப்போ ரீசெண்டாக என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன், அதில் போய் பாருங்கள். சூன் நான் வந்து கோயம்புத்தூரில் ஒரு ஈவெண்ட்டுக்கு வருவேன் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஈவெண்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா ஸ்விங்கை பற்றி நான் பேசுகிறேன். அப்படியே இல்லை அப்படின்னா நான் கிளைண்ட் மீட் ஒன்று கூடி சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுறேன். அந்த கிளைண்ட் மீட்டில் பிரேக் அவுட் அண்ட் ஸ்விங்கை பற்றி ஒரு 1 hour நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன். ஓகேங்களா?
சுல்தான் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துருக்குது. ரிசர்ச் அனலிஸ்ட் எக்ஸாம் பாஸ் பண்ண ஜாப் கிடைக்குமா? யூஜி படித்தவங்க எக்ஸாமுக்கு எலிஜிபிளா அப்படின்னு கேட்டுருக்காங்க. ரிசர்ச் அனலிஸ்ட் எக்ஸாம் எழுதுறதுக்குலாம் எந்த ஒரு குவாலிஃபிகேஷன் தேவையில்லை. நீங்கள் அதை SEBI க்கு அப்ளை பண்ணுறதுக்கு மட்டும்தான் வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வேணும். ஓகேங்களா? அதனால் SEBI க்கு நீங்கள் இப்போ அப்ளை பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து குவாலிஃபிகேஷன் வேணும். ரிசர்ச் அனலிஸ்ட் எக்ஸாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஜாப் கிடைக்குமா அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இப்போ வந்து ரிசர்ச் அனலிஸ்ட்டு எல்லா ப்ரோக்கிங் ஆஃபீஸ்லேயுமே இருக்கிறாங்க. அதனால் இது வந்து கஷ்டம்தான். பட் ஏதாவது ப்ரோக்கர் ஆஃபீஸில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில். கார்த்திக் கோயம்புத்தூர்லேருந்து கேட்டுக்கிறாரு, சார் நார்த்தில் SEBI registration analyst own application create பண்ணி புரோக்கர் கனெக்ட் பண்ணி ஸ்விங் ஆப்ஷன் கமாடிட்டிஸ் எல்லாம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் நீங்களும் பண்ணலாமே, at least swing and break out stocks மட்டும் பண்ண ஸ்மால் ரீட்டைலர்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அல்கோ ட்ரேட் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அல்கோ ட்ரேட் பற்றி இன்னும் வந்து SEBI வந்து ஃபுல் கிளாரிஃபிகேஷன் கொடுக்க கிடையாது. இப்போ ரீசெண்டாக வந்து செப்டம்பர் 30 வரையும் டெட்லைன் கொடுத்துருந்தாங்க. பட் அது வந்து அனதர் 1 மந்த் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நார்த் இந்தியாவில் இருக்கிற அனலிஸ்ட்டுங்க எல்லாமே வந்து என்னன்னு சொல்கிறது, அவங்க எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் SEBI எப்படி தான் அதெல்லாம் பார்த்துட்டு எப்படி வந்து அவங்களாம் கம்ப்ளைண்ட்ஸ் ரிப்போர்ட் பண்ணுறாங்க என்னங்கிறது இல்லை. நார்த் இந்தியாவில் நிறைய அனலிஸ்ட்டுங்க வந்து SEBI யோட சர்டிஃபிகேட் வாங்கிட்டு பிஎம்எஸ்ஸே வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் அஃபென்ஸு. நான் வந்து அஃபென்ஸ் பண்ணுறது இல்லை அப்படிங்கும்போது நான் வந்து அந்த ரெகுலேஷனுக்குள்ளே வர்றதுனால இதை நான் பண்ணுறதில்ல. ஓகேங்களா? ஒருவேளை வந்து அல்கோவுக்கு வந்து அவங்க வந்து பர்மிஷன் கொடுத்து ரிசர்ச் அனலிஸ்ட் எல்லாமே வந்து அல்கோ பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து இதையும் ஃபோக்கஸ் பண்ணுவேன். சத்யராஜ் ஃப்ரம் திருப்பூர்லேருந்து கேட்டுக்கிறாரு, மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி ஓகே, எஸ்டபிள்யூபி எஸ்டிபி இதை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி ஸ்விட்ச் பண்ணணும், எந்த மாதிரி டைமில் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது எஸ்டபிள்யூபி அப்படின்னா சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான். இது வந்து உங்களுக்கு வந்து மந்த்லி ஒரு இன்கம் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது ஒரு பல்க் அமௌண்ட் போடுறீங்க, 10 lakhs போடுறீங்க, இல்லை 20 lakhs போடுறீங்க, மந்த்லி உங்களுக்கு 10,000 வேணும் அப்படின்னா அது வந்து 10,000 உங்களுக்கு வந்து கிடச்சிக்கிட்டு இருக்கும். அந்த பிட்வீன் கேப்பில் உங்களுடைய அமௌண்ட்டுக்கும் வந்து க்ரோத் இருக்கும் Market அப் ட்ரெண்டில் இருக்கும்போது. அதே மாதிரி எஸ்டிபிங்கிறது ஒரு சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான். பல்காக ஒரே அமௌண்ட்டில் ஒரே லம்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக எஸ்டிபி மூலமாக வந்து டெய்லியும் ஒரு 500 500 ரூபாயோ இல்லைன்னா 1000 1000 ரூபாயோ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அது வந்து எஸ்டிபியில் பண்ணலாம். அப்படிங்கும்போது Market வந்து ஒரு 100 டேஸுக்கு நீங்கள் வந்து பண்ணுறீங்க. சி எக்ஸாம்பிள், இப்போது 1 லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் 1 லட்ச ரூபாயும் இப்போ வந்து 25,000 Nifty இருக்குது அப்படின்னா 25,000 Nifty யில் நீங்கள் வந்து 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க. அது ஒரு 500 பாயிண்ட் 1000 பாயிண்ட் இறங்கிடுச்சு நெக்ஸ்ட் 1 மந்த்தில். அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அசலுக்கு மோசமாயிடும்.
அந்த மாதிரியான டைமில் வந்து எஸ்டிபி, அதாவது டெய்லியும் 1000 ரூபாய் அப்படிங்கிற இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினீங்க அப்படின்னா 100 நாளைக்கு 1000 1000 ரூபாயாக போகும். அந்த 100 நாளுடைய Nifty யோடைய ஆவரேஜ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது வந்து எஸ்டிபி. இது வந்து எப்போ ஸ்விட்ச் பண்ணணும் அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்துருச்சு, Market இல்லை இங்கே பீக் அவுட் ஆகிடுச்சு, இனிமேல் இறங்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க அப்படின்னா அப்போ வந்து இருக்கிற என்ஏவி ப்ராஃபிட் வந்து லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிட்டு அதை அப்படியே வந்து டெப்ட்டுக்கு மாற்றிக்குவாங்க. மறுபடியும் வந்து Market வந்து ஓகே இதுதான் பாட்டம், இங்கே வந்து Market பவுன்ஸ் ஆகிடும் அப்படின்னு நீங்கள் வந்து எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்ஷன் எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்லேயுமே இருக்குது. நிறைய பேருக்கு தெரியறதில்ல ஸ்விட்ச் பண்ணுற ஆப்ஷன். மஞ்சுநாத் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. I am from Bangalore. Last time question கேட்டேன், அப்புறம் ஆன்சர் பண்ணலை. சார் பிட்காயின் சேஃபாக இல்லையா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. பிட்காயினை பொறுத்தவரையும் நம்ம இந்தியாவில் வந்து அது வந்து அப்ரூவ்டு பண்ண கிடையாது ரிசர்வ் பேங்க். பட் பிட்காயினை நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்ரூவ்டு பண்ண கிடையாது. ஆனால் இதில் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணீங்கன்னா டேக்ஸ் பே பண்ணணும். இது எப்படி இருக்குது? அது 30% டேக்ஸு. 100 ரூபா நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னா 30 ரூபா கவர்மெண்ட்டுக்கு கட்டிடணும். இது வந்து சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத விட ஒரு ரொம்ப வொலாட்டிலிட்டியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் சொல்லணும். கரண்ட் ரேட்டு $1,15,000 இருக்குது. ஒருவேளை இந்த பிட்காயின்லாம் வந்து நான் ஸ்டாப்பாக ஏறும், அதே மாதிரி வெர்டிக்கலாக இறங்கும். நல்ல டவுன் ஆகும்போது ஒரு $70,000 வருது அப்படிங்கிற டைமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? வசந்த் சுவாமி மலையிலேருந்து கேட்டுக்கிறாரு. சார் எனக்கு ஒரு டவுட்டு இருக்குது, நான் ட்ரேட் பண்ணும் போது டேக்ஸ் எப்படி போடுவாங்க? ப்ரோக்கரேஜ் கம்பெனி கட் பண்ணுவாங்களா இல்லை தனியாக சப்மிட் பண்ணுமா? எனக்கு சுத்தமாக இதை பற்றி தெரியல அப்படின்னு போட்டுக்கிறாரு. அதாவது நீங்கள் வந்து டேக்ஸ் வந்து எந்த டேக்ஸுங்கிறத அது கிளியராக போடல. நீங்கள் ப்ராஃபிட் பண்ண அந்த டேக்ஸா இல்லை ஒரு Share வாங்கி விற்கும்போது டேக்ஸ் வரும் அதுவான்னு கிளியராக போடல. ஒரு Share வாங்கி விற்கிறதுக்கு உண்டான டேக்ஸ் வந்து அந்த ப்ரோக்கரேஜ் கம்பெனியே வந்து எல்லாமே டேக்ஸு, எக்ஸ்சேஞ்ச் லிவி, ப்ரோக்கரேஜ் அப்படிங்கிறது எல்லாமே போட்டுட்டு தான் உங்ககிட்ட வந்து பில் கொடுப்பாங்க. நீங்கள் ப்ராஃபிட் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது அந்த டேக்ஸ் வந்து நீங்கள் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து உங்கள் ஆடிட்டர்கிட்ட அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையுமே வந்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஆடிட்டர் வந்து சொல்லுவார், நீங்கள் டேக்ஸ் கட்டணுமா கட்ட வேண்டாமா அப்படின்னு அவர் வந்து அட்வைஸ் பண்ணுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டின் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.